நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது பன்னெண்டு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே ஒரு விதமான மன அழுத்தம். பொதுவாகவே இந்த ராசி அப்படிங்கிற அமைப்பில் எடுத்துக்கிட்டோன்னா ஒரு விதமான மன அழுத்தத்தில் தான் எல்லாம் இருப்பீங்க. எல்லாத்துக்குமே கஷ்டமும் இருக்குது, துக்கமும் இருக்குது. சரி, நிறைய பேர் என்னுடைய கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, என் வீட்டில் நல்லா இல்லை, நல்லா நடக்கலை, வீட்டில் ஏதோ பில்லி சூனி ஏவல் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு மன அழுத்தத்திலேயே போயிட்டுருக்குறோம். அதனால் வந்து இதெல்லாம் எப்படி ரிலீஃப் ஆகிறது போகிறது அப்படிங்கிறது தான் இப்போ ரொம்ப குழப்பமான ஒரு விஷயத்தில் இருக்கிறேன். பன்னெண்டு ராசிக்காரன் அத்தனை பேருக்குமே நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, வீட்டில் ஒரு ஹோமங்கள் நடத்தினா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் வந்து சாதாரண ஒரு பஞ்சகாவிய விளக்குன்னு சொல்லக்கூடிய இந்த விளக்குனால உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா அதன் மூலிமா நீங்கள் பலன் பெறலாம். அதே சமயத்தில் இந்த கருங்காலி மாலைன்னு சொல்லக்கூடிய இந்த மாலை, இந்த மாலையினுடைய இந்த மாலை வந்து உங்களுக்கு வீட்டில் இருக்க தீய சக்தியை விரை விரட்டிட்டு பணவரவு, தனவரவு, குடும்ப சந்தோஷம், நிம்மதி அமைப்பில் அதிகமாக கொடுக்குங்கிறது தான் உண்மை. அந்த மாலை உங்களுக்கு எப்படி கிடைக்குது அப்படின்னா, சாதாரண மாலை ஆறு ஆறு எம்எம், ஏழு எம்எம், எட்டு எம்எம்ல கிடைக்குது. அதே சமயத்தில் இந்த வெள்ளி ஐம்பொன்னால் வெள்ளியால் ஐம்பொன்னால் கோர்த்த மாலைகளும் கிடைக்குதுங்க. அதுவும் ஆறு ஏழு எட்டு எம்எம்ல கிடைக்குது. அதே சமயத்தில் இந்த பிரேஸ்லெட்டு உங்களுக்கு கையில் போடக்கூடிய அமைப்பில் பிரேலஸ் பிரேஸ்லெட் அமைப்புலையும் ஆறு ஏழு எட்டு எம்எம்ல கிடைக்குது. இது இது எல்லாமே நீங்கள் சேர்ந்து வாங்கணும் அப்படின்னா அந்த சேனல் நம்பரை ஓட ஓடுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி அதனுடைய முழு விவரத்தை தெரிஞ்சுக்கலாம். இதில் குறிப்பாக ஆஃபரும் விட்டுருக்குறாங்க. ஆஃபர் தேவைப்பட்டவங்க நீங்கள் அதனுடைய விளக்கத்தை கேட்டு நீங்கள் அதை வாங்கி பெற்றுக்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்தை நேசிக்கின்ற அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புது வருடம் எப்படி இருக்குன்னு அவளோடு எதிர்பார்த்துட்ருக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே கிரக பயிற்சி அப்படின்னாலே இந்த வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது இந்த வருட கிரகத்தினுடைய அமைப்பில் தான் ராசி பலன் சொல்லப்படுகிறது. ஒரு வருஷம் பிறந்தாலோ ஒரு கிரக பெயர்ச்சி ஆனாலோ ஆவலோடு எல்லாருமே நமக்கு என்ன சொல்ல போகிறாங்க, அடுத்த நம்ம ராசி எப்படி இருக்கும், நம்மளுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய நண்பர்கள் இருக்கிறார்கள். ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க. அதனால் ராசி பலன் அப்படிங்கிறது ராசியை மையமாக வச்சு ராசியினுடைய அமைப்பில் கோச்சாரத்தில் கிரகங்கள் எங்கே நகர்ந்து போய் கொண்டிருக்கின்றன, பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையிலையும் தற்போது கிரகங்கள் எந்த இடத்தில் கோச்சாரத்தில் நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறது சொல்ல இருக்கிறதுங்கிற அமைப்பிலையும் உங்களுக்கு இந்த ராசி பலன் சொல்லப்படுகிறது. பொதுவாக ராசி பலனில் எல்லாமே எதிர்பார்க்குறவங்க என்னென்னா, நம்ம லைஃப் என்ன இருக்கும், நம்மளுடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், நாம் என்ன பண்ண போகிறோம். பொதுவாக எல்லாரும் எதிர்பார்க்கறது வயது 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 உடைய இளம் வயதினராக இருந்தால் திருமணமும் திருமணத்தை எதிர்பார்ப்பாங்க, கல்வியை எதிர்பார்ப்பாங்க, வேலையை எதிர்பார்ப்பாங்க, தொழில் எதிர்பார்ப்பாங்க, கடன் எப்போ தீரும், நோய் எப்போ தீரும், இது எல்லாமே ஒரு மனிதனுக்கு தேவையான ஒன்றுங்கிறதுனால இது எல்லாரும் எதிர்பார்த்து தான் ஜோதிடத்தை நோக்கி பயணம் பண்ணுறாங்க, ஜோதிடத்தை நோக்கி வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறேன். ஜோதிட ஆர்வலராக இருந்தாலும் சரி, ஜோதிடத்தை நேசிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, மொத்தத்தில் இந்த வருடம் இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்குங்கிறது நம்ம பார்த்துடலாம். ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதலில் மேச ராசி.
நான் பொதுவாக சொல்கிறது என்ன அப்படின்னா, ராசியினுடைய அடிப்படையில் கிரகங்கள் ந நகர்ந்து கோச்சாரத்தில் என்ன பலன் சொல்கிறதுங்கிறது தான் உண்மையானது. முதல்ல ஒரு சில கருத்துக்களை நாம் சொல்லலான் இருக்கோம். இந்த ராசி பலன் நிகழ்ச்சி தொடங்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்கிறதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா, இந்த ராகு கேது தோஷம் அப்படின்னு சொல்லப்படுதே, அதுக்குள்ளே தயவு செஞ்சு போயிடாதீங்க. பத்து பொருத்தம் அப்படிங்கிற அமைப்பில் தயவு செஞ்சு போயிட வேண்டாம். பத்து பொருத்தம்ங்கிறது உண்மை இல்லை. அது வந்து எங்களுடைய குருநாதர் ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்கார். ராகு கேது தோஷம் என்பதும் உண்மை இல்லை. செவ்வாய் தோஷம், கலசர தோஷம் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் உண்மை இல்லை. அது எங்கேயோ ஒன்று ஒரு அத்தி பூத்தார் போல் அங்கே அந்த அமைப்பு வருதுங்கிறது தான் உண்மை. அதனால் அதெல்லாம் வந்து வாழ்க்கையில் செயல்பட்டு தடை ஏற்படுதுங்கிறதெல்லாம் சும்மா. நிறைய பேர் வாலிப வீரர்களுக்கு இன்றைக்கி இருபத்தஞ்சி வயசு, முப்பது வயசு, நாற்பது வயசு ஆகி கல்யாணம் ஆகலைங்கும் போது இந்த ராகு கேது தோஷத்தினால் ஆகலை, செவ்வாய் தோஷத்தினால் ஆகலை, கலசர தோஷத்தினால் ஆகலைங்கிறதெல்லாம் சும்மா. ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்புகள் தான் சம்பவத்தை குறிக்குதுங்கிறது தான் உண்மை. அந்த தசாபுத்தி அமைப்புகள் உங்களுக்கு வலுவாக இல்லை அப்படின்னா, வலுவாக இல்லைன்னா பலகீனம் ஆயிட்டா அப்படின்னா, ஒரு பலம் உள்ளவன் என்ன செய்வான், பலகீனமானவன் என்ன செய்வாங்கிறது. பலகீனமானவன் ஒரு வேலையை செய்கிறதுக்கு எவ்வளோ தூரம் அவனுக்கு அந்த உடலில் சக்தி எனர்ஜி தேவைப்படுதோ அதே மாதிரி தான் பலம் உள்ளவன் டக்குன்னு செய்வான், பலம் குறைஞ்சவன் கொஞ்சம் லேட்டாக செய்வான். அதனால் கிரக பலவீனம்னு ஒரு வரி வருது. கிரகங்கள் பலவீனம் ஆகும்போது வாழ்க்கையில் எல்லாமே தாமதமாக நடக்குங்கிற ஒரு பொதுவான விதி சொல்லப்படுது. சரி, அதாவது ராசி அப்படிங்கிற அமைப்பில் எடுத்துக்கிட்டால் ஒவ்வொரு ராசிக்கும் அந்த வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய அந்த வருட கிரகங்கள் சனி உங்களுக்கு ஜென்மத்தை கடக்கும் போதும், அதாவது எட்டாம் இடத்துக்கு பயணம் பண்ணும் போதும், எட்டாம் இடத்தை கடக்கும்போது சனி, செவ்வாய், ராகு, குரு, சனி, குரு, ராகு, கேதுக்கள் இவங்க எட்டாம் இடத்தை கடக்கும் போதும் ஜென்மத்தை கடக்கும் போதும் தான் உங்களுக்கு பலகீனம், மனம் பலகீனமாகி சில விஷயங்களில் தொய்வு ஏற்பட்டுரும், பலகீனமாயிடுங்கிறது தான் உண்மையான விதி. அதனால் இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் இந்த கிரகங்களுடைய அமைப்பு எந்த வகையில் பயன்படுது, எந்த இடத்துல போயிட்டு இருக்குது, இதனால் என்னென்ன தொந்தரவுகள் ஏற்படுது, எந்தெந்த நல்ல காரியங்கள் நடக்கிறது, எந்தெந்த வகையில் நீங்கள் வந்து தப்பிச்சு பழச்சி வாழ்க்கையில் நிம்மதி பெருமூச்சு விடுறீங்கிறது நம்ம தெளிவாகவே பார்த்துடலாம். முதலில் மேசராசி. மேஷராசி அன்பர்கள், மேஷ ராசிக்கு ராசியிலேயே குரு இருக்கிற ஒரு காரணத்தினால குழந்தைகளால் நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது ராசி பொலிவு அப்படின்னு சொன்ன குரு இருந்தாலே ஒளி, குரு இருந்தாலே வழி பிறக்கும்ங்கிற ஒரு அமைப்பு. ராசி பொலிவாக இருக்கிறது, நீங்கள் தெளிவாக இருக்கிறீங்க. சரி, எப்போ நான் தெளிவாக இல்லை மேஷராசி? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தெளிவாக இல்லை. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ராகு அதோடய இணைஞ்சிருந்தால் பொருளாதார நெருக்கடியை கொடுத்தார், பணச்சிக்கலை கொடுத்தார், குழந்தைகளுக்கு தேவையானதை உங்களால் செய்ய முடியலங்கிற ஒரு அமைப்பை செஞ்சிட்டார். குழந்தைங்களுக்கு குழந்தையினுடைய தேவையை உங்களால் பூர்த்தி பண்ண முடியல, அது இனிமேல் பூர்த்தி ஆகும். என்னென்னலாம் நீங்கள் குழந்தைங்களுக்கு செய்ய முடியாதுன்னு நினச்சிங்களோ, கல்வி கட்டணம் கட்ட முடியல, குழந்தைகளை படிக்க வைக்க முடியல, குழந்தைகளுக்கு நல்ல துணிமணி எடுத்து கொடுக்க முடியல, இந்த நிலையிலிருந்தெல்லாம் உங்ககிட்ட காசு நெருக்கடி, பணம் இருக்கிற நகை நெட்டு எல்லாம் கொண்டு போய் பேங்கில் வைக்கிறது, அடகு வைக்கிறது, இவ்வளவும் செலவு களங்களாக இருந்து பணம் வேறு வகையில் வருமானம் இல்லாத அமைப்பை கொடுத்த அந்த மேசராசிக்கார நண்பர்கள்லாம் இப்போ உங்களுக்கு அந்த அந்த அமைப்புலேருந்து நீங்கள் விடுபட்டு பணத்தையும் செல்வத்தையும் நீங்கள் சம்பாதிச்சு குழந்தைங்களுக்கு தேவையான தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பில் நீங்கள் இருக்கிறீங்க. எப்பயுமே ராகு கேதுக்கள் ஆறு பன்னெண்டு அச்சுக்களாக வரும்போது பன்னெண்டாம் இடம் பன்னெண்டாம் இடத்துல ராகு அமர்வது எப்படின்னா விரயத்தை தடுக்கும். விரயத்தை தடுக்குன்னு என்ன, செலவுகளை குறைக்கும். தேவையில்லாத விரயங்களை குறைச்சி உங்களுக்கு பண பாதுகாப்பை கொடுக்கும். பணம் பாதுகாப்பு வந்துட்டால் குழந்தைங்களை நீங்கள் நல்லா வச்சுக்கலாம், மனைவி நீங்கள் நல்லா வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அவங்களுடைய தேவை சந்தோஷம் அத்தனை நீங்கள் பூர்த்தி பூர்த்தி பண்ண முடியும். நகை எடுக்கிறதுலேருந்து பணம் வாங்குறதுலேருந்து கடன் கட்டுறதுலேருந்து எல்லா அமைப்பும் இப்போ நல்லா வந்துட்டு இருக்குதுங்கிறதா உண்மை. இதுக்கு முன்னாடி நல்லா இல்லைங்கிறத அங்கே சொல்ல வர்றேன். ஆக ஆறு பன்னெண்டு அச்சுக்களில் ராகு இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும் இருக்கும். அடுத்தது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு, அதாவது மே குரு பெயர்ச்சியாகி உங்களுக்கு ரெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்வார். ரெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொண்டால் உங்களுக்கு பணத்துக்கு என்ன பஞ்சம், குழந்தைக்கு மரவு செலவுக்கு என்ன பஞ்சம், குழந்தைகள் வெளிநாடு வெளி உயர்கல்வி படிப்பதற்காக வெளிநாட்டுக்கு உங்களுக்கு அனுப்ப போகிறீங்க. இது வரைக்கும் நம்ம என் குழந்தை டாக்டர் சீட்டுக்கு எதிர்பார்த்தேன், நான் கிடைக்கல, அது இன்னைக்கு வந்து நமக்கு கிடைக்கிற அமைப்பு இங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு உங்கள் மனநிலையில் அந்த எண்ணமும் சிந்தனையும் கண்டிப்பாக வரும். உங்கள் குழந்தைகள் மருத்துவத்துக்குண்டான படிப்பு சேர்றதுக்குண்டான கல்வி கட்டணம் கட்டுறதுக்குண்டான தகுதியும் கல் அந்த பணத்தையும் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கும். குழந்தை நல்ல முறையில் உங்களுடைய குழந்தைகளை பிள்ளைகளை நீங்கள் படிக்க வைக்க முடியும். அடுத்தபடியாக என்ன சொல் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, மேஷ மேஷத்துக்கு நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நான்காம் பாகம் சந்திரனின் வீடு இல்லையா? சந்திரன் ரெண்டு நாளைக்கு ஒரு இடம் மாறக்கூடிய ஒரு கிரகம். ரெண்டு நாளைக்கு ஒரு கூடிய மாறுகிற கிரகமாக அந்த இருந்தாலும் கூட சந்திரன் ஒளி பொருந்திய சந்திரனாக இருக்கிறார். பிறக்கும்போது ஜனன ஜாதகத்தில் நான் சொல்கிறது ஒளி பொருந்திய சந்திரனா, ஒருவேளை பௌர்ணமி இல்லைன்னா வளர்பிறையை நோக்கி போய் கொடுக்கின்ற அமைப்பு, தேய்பிறையாக இருந்தாலும் பஞ்சமி தேதிக்குள்ளே இருந்த சந்திரன் அந்த அமைப்பில் இருக்க பிறந்தவர்கள் அந்த சந்திரனின் ஒளி அமைப்பு வரும்போது உங்களுக்கு வீடு, வாகனம், வண்டி இந்த அமைப்பில் நீங்கள் எதிர்பார்த்தது கண்டிப்பாக நடக்கும். அதே சமயத்தில் புதிய தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு, புதிய தொழில் தொடங்கலான்னு நீங்களும் ரெண்டு மூணு வருஷமாக நீங்கள் பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. அந்த ரெண்டு மூணு வருஷமாகவே பல இழப்புகளை சந்திங்க சந்திச்சிங்க பண்ணிங்கிறத இங்கே செய்யும். பெரிய லெவல் பாதிப்பு இல்லைனாலும் இழப்பு இழப்பு தானே, அந்த இழப்புலேருந்து நீங்கள் வெளியே வரணும். இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே சில பேர் எல்லாமே வெளியே வந்துடுவீங்க. சில பேர் குறிப்பாக நான் சொல்ல போனால் அரசு பணியில் அரசு உத்தியோகத்தில் இருந்தவங்க பணியிலிருந்து விலக வேண்டிய அமைப்பு. அதாவது என்ன சொல்கிறேன், பணியிலிருந்து பணியில் நெருக்கடி கொடுத்து பணியில் நீங்கள் வந்து சங்கடத்தை ஏற்படுத்தி சஸ்பெண்ட் ஆகிற அமைப்பு, இந்த மாதிரி அமைப்பில் நீங்கள் சங்கடப்படுவீங்க. இதிலிருந்தெல்லாம் நீங்கள் வெளியே வர்றதுங்கிறது இப்போ இந்த குரு இப்போ இருக்கக்கூடிய நடைமுறையில் இருக்கக்கூடிய மேஷத்தில் இருக்கோடு இருக்கக்கூடிய குரு அடுத்தது ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு திரும்பவும் எட்டு மாதங்கள் இரண்டாம் இடத்தோடைய தொடர்பு கொள்ளக்கூடிய குரு, அந்த அமைப்பில் உங்களுக்கு அடுத்தடுத்து திரும்ப உங்களுக்கு மூன்றாம் இடத்து குரு, நாலாம் இடத்து குரு இதெல்லாம் வரும்போது அந்த வீட்டினுடைய அமைப்பு ஏப்ரல் மாதத்தை பிறகு வீடு இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க, வீட்டு நிலத்தை வாங்கி போட்டிருந்தவங்க உங்களுக்கு அந்த வீட்டினுடைய அமைப்பை கண்டிப்பாக தருவார். ஏன் அப்படின்னா குரு பயிற்சியாகி சுக்கிரனின் வீட்டுக்கு போகிறார். சுக்கிரன் தாங்க உங்களுக்கு வீட்டை பற்றியோ வாகனத்தை பற்றியோ பேசக்கூடிய ஒரு கிரகம். அதே சம சுக்கிரன் சுக்கிரன் வீட்டில் குரு போகும்போது குழந்தைகளுக்கு ஆடம்பர பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நான் அதாவது உய் விலை உயர்ந்த நகை நாணயத்தை நீங்கள் வாங்குகிற அமைப்பும், வீட்டை கட்டக்கூடிய அமைப்பும், மனசில் நிம்மதியும் சந்தோஷத்தையும் ஏற்படக்கூடிய ஒரு குதூகலமான ஒரு அமைப்பு, குழந்தை மனைவி நீங்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமாக நல்லாக இருக்கக்கூடிய அமைப்பு, ஒட்டுமொத்தமாக சேர்ந்து கோயிலோ ஒரு வீ ஒரு அம வெளியூரை செல்லக்கூடிய பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முழுவதுமாக நீங்கள் நல்ல நிலையில் பயணம் பண்ணக்கூடிய அமைப்பில் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருக்கும். அதே சமயத்தில் குழந்தைகளுக்காக நீங்கள் என்ன என்னென்ன முயற்சி எடுத்தீங்களோ அந்த முயற்சியில் எந்த வகையிலையும் தடை வராது. இது நூறு சதவீதம் உண்மை. அதனால தான் நாங்கள் வளர்ச்சி வளர்ச்சி சொல்கிறோம். ஒரு ஒளி கிரகம், ஒரு ப சுபகிரகங்கள்னு வரும்போது பிரிவினை சில பேருங்க சில சிலருக்கு தூர பயணங்கள் கொடுக்கும் பிரிவினை, அது சுப பிரிவுன்னு சொல்கிறான். வருமானத்துக்காக தொழிலுக்காக வெளியில் போய் தொழில் பண்ணுற அமைப்பு. அதே சமயத்தில் குழந்தைகளை விட்டு பிரிய வேண்டிய அமைப்பும் ஏற்படும். அப்போ அது எதுக்காக ஏற்படுது? குழந்தைகள் உயர்கல்விக்காக உங்களை விட்டு பிரிவு வேறு மாநிலத்துக்கு வேறு மாவட்டத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பு, மருத்துவ கல்வியாக இருந்தால் வேறு மாநிலத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பு, ப தொழில் ரீதியாக வெளியில் போங்க, குழந்தைகள் வெளியில் போகணும் அப்படின்னா அவன் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே உங்களுக்கு சீராக நடக்கும். வெளிநாட்டில் வேலை, வெளிநாட்டில் வேணும், லட்சம் சம்பாதிக்க முடியுமா? சம்பாதிக்க முடியும். அப்போ சம்பாதிக்கிற அமைப்பில் தெளிவாக நீங்கள் இருக்கிறீங்க, முடிவு தெளிவாக எடுக்கிறீங்க. அதனால் அமைப்பில் உங்களுடைய அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, ப முதியோர்களாக இருந்தாலும் சரி, எல்லா அமைப்புலையுமே இந்த மேஷராசி அன்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மிகவும் செல்வாக்காக இருப்பாங்க. மிகவும் பயனுள்ள ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கண்டிப்பாக இருக்கும். பொதுவாக மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு எல்லாமே வேகம் அதிகரிக்கும், சுறுசுறுப்பு அதிகரிக்கும். இந்த சுறுசுறுப்பு அதிகரித்தாலும் அந்த வேகத்திலேருந்து நீங்கள் குறைய போகிறதில்ல, பின்வாங்க போகிறதில்ல. ஆனால் சில சில அமைப்பில் வந்து கோபங்கள் அதிகரித்து தன்னைத்தானே நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய அமைப்பு சில பேருக்கு, சில நபர்களுக்கு தேய்பிறை சந்திரனாக வர்றவங்க சில நபர்களுக்கு அந்த மாதிரி அமைப்பு வந்துடும். நான் முன்னாடி சொன்னது பேர் வளர்ப்பறையோ பௌர்ணமிலேயோ இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய செல்வாக்கும், தேய்பிறை அமைப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் செல்வாக்கு குறைவாகவும் இந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அமைப்பு உங்களுக்கு புது வருடத்தினுடைய பலன் இருக்குங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அதே சமயத்தில் உங்களுக்கு நான் கிரகங்கள் எல்லாமே நல்ல அமைப்பில் இங்கே உட்காந்துருக்கிறதுனால எந்த வகை ஒரு பாதிப்பும் உங்களுக்கு அதிகமாக இருக்காது. மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய புதன் சுக்கிரன் செவ்வாய் சனி கூட, இந்த புதன் சுக்கிரன் செவ்வாய் கூட நல்லா சாதகமான இடத்துலையே வந்துகிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு தேவையானது அத்தனையுமே பூர்த்தியாகும் ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருக்கும்.